என்னம்மா இங்கே பாரு, பாரு கூப்பிட்றாரு பாரு, வா. அவ அங்கே நின்று எப்படி பார்த்துட்டு இருக்கான் தெரியுமா? வரையா என்ன இப்போ? ஆ வரையா என்ன? இங்கே வா, இங்கே இருக்கார் பாரு, வா.
இங்கே
அங்கேயே உட்காந்துட்ட.
வாமங்க.
ஐயோ, அங்கேயே உட்காந்துட்டான்ப்பா.
வா இங்க வா, ஒடியா
இங்கே வா தங்கம்,
வா, வந்து பால் குடி போலாம் வா.
வா, பால் குடி வா, பால் குடி. அப்பா டீ குடிச்சது போல வா.
இந்த குடிச்சு போலாம் வா வா. அப்படியா வா இங்க வா மஸ்ட்.
அப்படியா? வரையா என்ன இப்போ? நான் இங்கே உட்கார வரையா என்ன?
அங்கிருந்து நான் சொல்லிக்கிறேன்.
ம் சரி, குடிச்சுக்க போகலாம். குடி குடி குடி. வேண்டாமாப்பா?
ம் ஏய் உட்காந்து குடி, நீ குடி
குடி குடி. பாரு அப்பா குடிக்கிறார், நீ குடி
குடி.
குடி. இல்லை இல்லை, நீ வரையா என்ன இப்போ? குடி, பால் குடி. இல்லை இல்லை, போகணும் போகணும், வா சீக்கிரம் வா.
வாமா பால் குடி போலாம். நான் குடிக்கிறவங்க நீ குடிச்சலாம்.
எவ்வளோ எவ்வளோ நேரம் ஆகுது? ஏன் பாப்பா எவ்வளோ நேரம் ஆகுது? இன்னும் இப்படியா?
வாமிங்க
ம் பால் குடி போகலாம் போகலாம் தங்கம். எதுவும் வேண்டாம், முதல்ல வாக்கிங் தான் போகணும் இல்லையா? ம் அப்படி தானே? அப்படியா? இப்படி உட்காந்து இப்படி ஸ்ட்ரைக் பண்ணால் எப்படி பாப்பா? ஆ இப்படி யாராவது ஸ்ட்ரைக் பண்ணுவாங்களா? ஆ
பா பால் குடிக்கணும். இங்க வா.
இங்கே வா, ரொம்ப லேட் ஆயிடுச்சாம்மா. அப்பாடா, அப்பவும் வேண்டாம். ஏன் என்னாச்சு? ம் என்னாச்சு?
குடிமா. இங்கேயோ அங்கேயோ மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு வந்து வைக்கணுமா ஒரு ஆள் உனக்கு? ஆ, பால் வேண்டான்னா அந்த இடத்துல இருக்கிறதே இல்லை. ஏ பாப்பா, அப்படித்தானே? எதுவும் வேண்டாப்பா உனக்கு. முதல்ல வாக்கிங் போகணும், போயே ஆகணும். ம், என்னமோ வாக்கிங் போகிறக்கு அவ்வளோ அவசரமாக தங்கம் உனக்கு. நினச்சி நினச்சி அந்த பாலை குடி. போ.
முடிச்சு முடிச்சு.
சரி, பாலை குடிச்சிட்டே போ.
இந்த கீழே இங்க பாரு.
அப்படியா? வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.